அடேங்கப்பா, நம்ம சோஷியல் மீடியா பார்த்தீங்கன்னா தக தக தகன்னு பற்றி எரிஞ்சிட்டு இருக்குங்க. எங்கே, ஏன், எப்படி, எதுக்காக, யாருக்காகன்னு ரங்கராஜ் பாண்டிய ரேஞ்சுக்கு madhampatty rangaraj கொஷின் கேட்டுன்னு இருக்காங்க நம்ம நெட்டிசன்ஸ் எல்லாம். உண்மையிலே இது சினிமாவில் நடக்கிற அளவுக்கு கூட இவ்வளோ ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் இருக்காது அப்படின்னு தான் நம்மளுக்கு தோணுது. Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய அரட்டையில் இன்னைக்கு ஒரு பரபரப்பான விஷயம் தமிழ்நாட்டில் என்ன நடந்திருக்கு அப்படின்றத பார்க்க போகிறோம். பல அரசியல் விஷயங்கள் நடந்துருக்கிறது நம்ம கண்டினியூஸாக நம்ம சேனலில் வந்து பேசிகிட்டு இருக்கோம். ஆனால் இன்றைக்கி நம்ம பேச போகிறது வந்து சோஷியல் மீடியா ஏன் இப்படி ஒரு விஷயத்து மேலே கொதிச்சுட்டு இருக்கு அப்படின்றது தான். சமீப காலமாகவே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நடிகர்களாகட்டும், செலிப்ரிட்டிஸ் ஆகட்டும், பெரிய பெரிய ஆளுங்க, ஸ்போர்ட்ஸ் பர்சன்லேருந்து டைவர்ஸ் அப்படின்றத சாதாரணமாக ஜஸ்ட் லைக் that announce பண்ணிட்டே போயின்னு இருக்காங்க. பட் அதுக்கு பின்னாடி நிச்சயமாக அவங்களுக்கு ஒரு பர்சனல் லைஃப்பில் வலியும் வேதனையும் இருந்திருக்கும். அது அவங்களோட பர்சனல், நம்ம அதுக்குள்ளே போக தேவையில்ல. ஆனால் அது பொது வெளியில் அப்படின்னு வரும்போது இருக்கிற டிஸ்கஷன்ஸை நிச்சயமாக நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியாது. கொஞ்சம் மாதத்துக்கு முன்னாடி வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஸ்டாகிராம் போஸ்ட் வருது, உடனே தமிழகம் பரபரப்பாகுது. joy crizilda அப்படின்ற ஒரு ஃபேஷன் டிசைனர் ஒரு போஸ்ட் போடுறாரு நம்ம மாதம்பட்டி ரங்கராஜோட we are pregnant அப்படின்னு போட்டு ஒரு 4-5 ஹேஷ்டேக் அவங்க பாட்டுக்கு தட்டி விடுறாங்க. Hashtag Madhampatty Rangaraj, hashtag we are expecting baby, hashtag chef Madhampatty, wedding anniversary, அந்த மாதிரி இஷ்டத்துக்கும் ஹேஷ்டேகெல்லாம் போடுறாங்க. நம்ம கன்ஃபியூஸ் ஆகிட்டோம். போதா குறைக்கு அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறாங்க, 6th month of pregnancy, we are pregnant அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ எல்லாருக்கும் பஸ் கிரியேட் ஆகிடுச்சு. ஓகே, இவங்க மாதம்பட்டி ரங்கராஜோட ஒய்ஃபா, இவங்க வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்களா, சூப்பர் அப்படின்னு நினைக்கும் போது தான் எல்லாருக்கும் ஒரு பொறி தட்டுது. ஆமாம், இந்த அக்கௌண்ட்டு ஜாய் கிறிசில்டான்னு இருக்கே, மாதம்பட்டி ரங்கராஜோட ஒய்ஃப் பேர் ஸ்ருதி ஆச்சே, என்ன இது மிஸ்மேட்ச் ஆகுதுன்னு அப்போ தான் எல்லாரும் யோசிக்கிறாங்க. ஆத்தாடி, மாதம்பட்டி ரங்கராஜுக்கு இப்படி ஒரு விஷயமா அப்படின்னு ஷாக் ஆகுறாங்க. ஆக்சுவலாகவே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேருமே மாதம்பட்டி ரங்கராஜும் ஸ்ருதி அவர்களுமே டைவர்ஸ் பண்ண போகிறாங்க அப்படின்ற மாதிரி தகவல்கள் சில நாட்களாக வந்து கொண்டிருந்தது. அந்த டைமில் தான் இந்த ஒரு இன்ஸ்டாகிராம் போஸ்ட் வந்து களை இறங்குச்சு. அப்போது எல்லாரும் முடிவு பண்ணிட்டாங்க, ஓகே அவங்க டைவர்ஸ் பண்ணிட்டாங்க போல் அப்படின்னு நினைக்கும் போது டைவர்ஸ் பண்ண மாதிரி எந்த நியூஸுமே வரலையே அப்படின்னு திரும்பவும் பொறி தட்டுது. அப்போ தான் இது ஒரு பரபரப்பான விஷயமாக ஒரு டேர்ன் எடுக்குது. எஸ், madhampatty rangaraj அவர்கள் ஒய்ஃபை டைவர்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியே இன்னொரு பெண்ணோடு தொடர்பில் இருந்து அதன் மூலமாக ஒரு குழந்தையும் உருவாகி இருக்கிறது அப்படின்ற விஷயம் பற்றி எரிய ஆரம்பிக்குது. இது சரியா தப்பா அப்படின்றதெல்லாம் வேற ஒரு விஷயம்னு வச்சுக்கோங்களேன். அது ஒருத்தருடைய தனிப்பட்ட விருப்பம். நம்மளுடைய இதுலேயே வந்து பெரிய பெரிய அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் மனைவி துணைவி அப்படின்ட்டு அட் அ டைம் ரெண்டு ஒய்ஃபை வச்சுருக்கிறதெல்லாம் ஒரு பெரிய தவறான விஷயமாகவும் தமிழகம் பார்ப்பதில்லை. பட் இதில் ஏதாவது லீகலான விஷயங்கள் பிரச்சனையாக இருக்குமா அப்படின்றத எல்லாரும் வந்து பார்க்குறாங்க. சரி ஓகேப்பா, அவங்களோட பர்சனல் லைஃபு, அவங்க டைவர்ஸ் வாங்கிட்டு இந்த ஜாய் கிறிசில்டாவோட சந்தோஷமாக இருக்கட்டும் அப்படின்னு தமிழகம் ஓய்ந்து போன நிலையில் தான் மீண்டும் பரபரப்பு கிளப்பியிருக்கிறார் joy crizilda. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு ஃபார்மலான கம்ப்ளைண்ட்டை போலீஸ் கமிஷனரை பார்த்து கொடுத்துருக்குறாங்க. என்ன சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, madhampatty rangaraj என்னை வந்து ஏமாற்றிட்டாரு, என்னை வந்து ப்ரெக்னென்ட் ஆகிட்டு ஏமாற்றிட்டு இப்போ வந்து நான் தொடர்ச்சியான கால் பண்ணாலும் என்னை எடுக்க மாட்டேங்கிறாரு, என்னால் அவரை சந்தித்து பேசவே முடியல, ஸோ என்னை ப்ரெக்னென்ட் ஆக்கிட்டு ஏமாற்றிட்டு கைவிட்டுட்டாரு அப்படின்ற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு சுமத்தியதும் இல்லாமல் ஃபார்மலாக ஒரு கம்ப்ளைண்ட்டையும் பதிவு செய்திருக்கார். இதை விடுவாங்களா நம்ம மீடியா? உடனே படையெடுத்து போயிட்டாங்க. அவங்க ஒரு பேட்டியும் கொடுத்துருக்காங்க. நிறைய பேர் நிறைய யூடியூப் சேனல்ஸில் வந்து பார்த்துருப்பீங்க. அதில் அவர் தெள்ள தெளிவாக சொல்கிறாங்க, என்னுடைய கணவர் madhampatty rangaraj அப்படின்னு தான் ஆரம்பிக்கிறாங்க. ஸோ என்னுடைய கணவர் என்னை கைவிட்டுட்டு போயிட்டாரு, நாங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக பல காலம் இருப்போம் அப்படின்ற மாதிரி என்கிட்ட ப்ராமிஸ் பண்ணார். அதுவும் ஸ்ருதியை வந்து நான் டைவர்ஸ் பண்ணிட்டு வந்துடுறேன், அதுக்கப்புறம் நம்மளோட வாழ்க்கையை ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு பண்ணுவாங்க. ஆனால் இந்த கடந்த ஒரு மாதமாக வந்து பார்த்தீங்கன்னா என் கூட சுத்தமாக டச் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எல்லாருக்கும் உண்மையிலே ஷாக்குங்க. ஒரு மாதத்துக்கு முன்னாடி தான் அப்படி ஒரு ஜாலியான ஃபோட்டோலாம் போட்டிங்க, we are pregnant அப்படின்னு சேர்த்து அனௌன்ஸ் பண்ணீங்க, இப்போ ஒரு மாதமாக டச்லேயே இல்லையா அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த ஃபோட்டோ போட்டதுலேருந்து தான் madhampatty rangaraj அவர்கள் இந்த கான்டாக்ட்லேயே இல்லாமல் மிஸ் ஆகிட்டாங்களோ அப்படின்ற சந்தேகம் நிறைய பேருக்கு எழுந்திருக்குது. இன்ஃபேக்ட் அவங்களே வந்து தெளிவாக சொல்கிறாங்க, நிறைய பேருக்கு அவர் என் கூட பார்க்குறதையோ பேசுறதையோ நிறைய பேர் தடுக்கிறாங்க, நிறைய பேருக்கு பிடிக்கலன்ற மாதிரி பல விதமான கொஷின்ஸை வந்து கேட்டாங்க. அவங்க மனைவி தான் தடுக்கிறாங்களா, யார் தடுக்கிறாங்க, அவங்க ஃப்ரெண்ட்ஸு தடுக்கிறாங்களாலாம் கேட்டாங்க. எல்லாத்துக்கும் நான் அதை கிளாரிஃபை பண்ணுறேன், அவங்க ஃப்ரெண்ட்ஸாகவும் இருக்கலாம், சொந்தக்காரங்களாகவும் இருக்கலாம், மனைவியாகவும் இருக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பொத்தாம் பொதுவான பதில் தான் அவங்க சொன்னாங்களே தவிர தெளிவான டைரக்டான பதில் சொல்லலை. மேபி இன்னொரு கிளாரிஃபிகேஷன் செஷனே இருக்கலாம். பட் அவங்க கேட்டதெல்லாம் ஒன்று தாங்க, எனக்கும் என் குழந்தைக்கும் நியாயம் வேண்டும் அப்படி தான் சொல்லியிருக்காங்க. இது உண்மையிலேயே பலவிதமான ஒரு தர்ம சங்கடமான சூழ்நிலையை நிறைய பேருக்கு உருவாகியிருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா இரண்டு பெண்களுடைய ஒரே நேரத்தில் வந்து தொடர்பில் இருக்கிறது அப்படின்றது ஒரு சாதாரண பர்சனல் விஷயமா கடந்து போயிடலாம். பட் ஒரு குழந்தை அப்படின்றது உருவாகும் போது அதில் காம்ப்ளிகேஷன் ஆகுது, போதாக்குறைக்கு லீகாலிட்டி அப்படின்றது ஒன்று வருது. சரி, இதை பற்றி நம்ம கொஞ்சம் இவங்களை பற்றி ஒரு ஃப்ளாஷ்பேக்கை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா இன்னும் ஈஸியாக இருக்கும் அப்படின்றதுக்காக முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா madhampatty rangaraj அவர்கள் எல்லாருக்கும் இப்போ வந்து குக்கு வித் கோமாளியில் தான் அவங்களுக்கு தெரியும். பட் அதுக்கு முன்னாடியே அவர் வந்து ஆக்சுவலாக ஒரு சினிமா ஆர்டிஸ்ட்டாக தான் கேரியரை ஸ்டார்ட் பண்ணுறாரு. முன்னாடி மெஹந்தி சர்க்கஸ் படத்தில் நடிச்சிருந்தார், பெண்குயின் படத்தில் நடிச்சிருந்தார். பட் அவரோட ஃபேம் அப்படின்றது அந்த குக்கு வித் கோமாளியில் வந்து அவர் ஜட்ஜாக என்ட்ரானதுக்கப்புறம் பெரிய லெவலில் வைரல் ஆயிடுச்சு. இன்ஃபேக்ட் அவருடைய நிறைய குக்கிங் வீடியோஸ் கூட நம்ம யூடியூப்லலாம் பார்த்துருப்போம். அரிசி பருப்பு சாதத்தில் ஆரம்பித்து அதே பருப்பில் வந்து சிக்கனெல்லாம் போட்டு வித்தியாசமான காம்பினேஷன்லாம் நிறைய தடவை அவர் சமைச்சதை வந்து பார்த்துருக்கோம். பட் அதே madhampatty rangaraj அவர்கள் ஸ்ருதியை அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பயோகிராஃபி வந்து பார்க்கும்போது இப்போவும் மாதம்பட்டி ரங்கராஜுடைய ஒய்ஃப் அப்படின்னு போட்டிருக்கிற மாதிரி தான் பல இடத்துல தகவல் இருக்குது. மினிமலிஸ்ட், கோயம்புத்தூரியன் அந்த மாதிரியெல்லாம் போட்டு கூடவே madhampatty rangaraj wife அப்படின்றதையும் அவங்க ரீசெண்டாக வச்சுருந்தாங்க. ஜாய் கிறிசில்டாவை பொறுத்த வரைக்கும், அதாவது இப்போது madhampatty rangaraj மேலே ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கக்கூடிய அந்த ஃபேஷன் டிசைனர் joy crizilda அவர்கள் ஏற்கனவே ஜேஜே ஃபெட்ரிக் அப்படின்றவரோட கல்யாணமானவர் தான். பட் மாதம்பட்டி ரங்கராஜோட அவங்க ஃபோட்டோ போட்டபோது தான் அவருக்கு ஒரு வைடான ரீச், வைடான ரீச் அப்படின்றது வந்து கிடைக்குது. அப்போ தான் நிறைய பேர் அவங்கள பற்றி தேடி கண்டுபிடிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. பட் அவங்க இப்போ வந்து அந்த குற்றச்சாட்டில் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் பல காலமாகவே வந்து ஒன்றா தான் இருக்கிறோம். கிட்டத்தட்ட மோர் தென் ஒன் இயர் வந்து நாங்கள் கணவன் மனைவி போல தான் ஒன்றாக தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் வந்து ஒரு ரகசியமான ஒரு சிம்பிளான திருமணத்தை டெம்பிளில் நடத்திட்டோம், கோயிலில் நடத்திட்டோம். அண்ட் இந்த ஸ்டேஜில் வந்து நான் 6 மாதம் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தேன். அப்போ தான் வந்து நான் அந்த ஃபோட்டோவை நான் ரிலீஸ் பண்ணேன். இன்றைக்கி டேட்டில் நான் 7 மாதம் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன். என்னுடைய குழந்தைக்கு நியாயம் வேணும் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்களுடைய குற்றச்சாட்டில் ஒன்றே ஒன்று தாங்க. முக்கியமாக என்னென்னா, madhampatty rangaraj அவர்கள் லீகலாக டைவர்ஸ் ஆனாங்களா இல்லையா அப்படின்றது தான் இப்போதைய நெட்டிசன்ஸுடைய கொஷின்ஸாக இருக்கிறது. காரணம், madhampatty rangaraj அவர்கள் டைவர்ஸ் வாங்கிட்டு இருந்தாருன்னா ஜாய் கிறிசில்டாவோட வாழ்வதற்கு எந்த விதமான தடையும் கிடையாது. அவருடைய சொந்த விருப்பு வெறுப்புக்குள் போயிடலாம். ஆனால் டைவர்ஸ் வாங்குறதுக்கு முன்னாடியே அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அப்படின்னும் போது ஒருவேளை முதல் மனைவி கம்ப்ளைண்ட் கொடுத்தால் அது அவர் மீதான ஒரு லீகலான பார்வையை வந்து மாற்றுவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்காத பட்சத்தில் அதுவும் ஒரு பிரச்சனையாக மாறுவதற்கான வாய்ப்பு இல்லை. பட் இன்றைய ஸ்டேஜில் ஸ்ருதி கிட்ட அவங்க இன்னும் டைவர்ஸ் வாங்காத பட்சத்தில் joy crizilda அவர்கள் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது மாதம்பட்டி ரங்கராஜுக்கு மிகப்பெரிய தலைவலியாக இருக்கும் அப்படின்றது தான் மறுக்க முடியாத உண்மை. ஸோ இந்த விஷயத்தில் பொறுத்த வரைக்கும் யாருடைய தப்பு, யார் கரெக்டு, யார் சரியான முடிவு எடுத்திருக்கா, யார் தப்பான முடிவு எடுத்திருக்கா அப்படின்ற ஒரு விஷயத்தை ஜட்ஜ் பண்ணுற அளவுக்கு நம்மளும் கிடையாது. ஏன்னா இரண்டு பேருடைய தனிப்பட்ட ஒரு விருப்பம், விருப்பு வெறுப்பு. ஆனால் இது பொதுவெளிக்கு வரும்பொழுது அவர்களுடைய கமெண்ட்ஸை சொல்வதிலிருந்து யாராலும் தடுக்க முடியாது. ஸோ madhampatty rangaraj அவர்கள் செய்திருக்கக்கூடிய சிக்கி இருக்கக்கூடிய இந்த சூழலில் யாருக்கு சாதகமாக நிலவரம் இருக்கிறது? ஒருவேளை madhampatty rangaraj அவர்கள் பெரிய பிரச்சனையில், குறிப்பாக லீகல் பிரச்சனையில மாட்டுவதற்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா அப்படின்னு உங்களுக்கு தோன்றுவதை லீகல் ஆஸ்பெக்ட்ஸ் ஏதாவது தெரிஞ்சால் comment பாக்ஸில் வந்து மென்ஷன் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.